மீனராசி அன்பர்களே, குரு பகவான் வக்ர காலம். இதுவரை அதிசாரமாக கடகமனையில் இருந்த குரு பகவான் இப்ப மீண்டும் மிதுனமனையில வந்து அமர்ந்து வக்ரமாகி 97 நாட்கள் அங்கே இருந்து பலனை கொடுக்க போகிறார். எது வரைக்கும்? 2026 மார்ச் மாதம் 11ஆம் தேதி வரை குரு பகவான் வக்ரம். குரு யாரு? இந்த மீனராசி என்பவர்களுக்கு உங்க ராசி அதிபதி லக்னாதிபதி 10க்குரியவன் வக்ரமாகலாமா? ஆகக்கூடாது. ராசிநாதன் வக்ரமாகனா தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மையை செய்ய போகுதுன்னு அர்த்தம். அப்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்குங்க. குரு சுபர்கள் வக்ரமாக கூடாது. அப்போ குரு உங்க ராசிநாதன் வக்ரமாக இருக்கார். எங்க இருக்கார்? சுகஸ்தானத்தில் இருக்கார். உங்க ராசியில சனி பகவான் உட்கார்ந்திருக்கார். விரையாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ராசியில இருக்கார். மீனராசி என்பவர்களுக்கு இப்ப ஏழரை சனியில ஜென்ம சனி ஓடிக்கொண்டிருக்கிறது. ஏற்கனவே ஒரு குழப்பத்தில் இருப்பீங்க. அதுவும் குறிப்பாக பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கின்றவர்களுக்கு ஒரு குழப்பம் என்பது இருக்கும். உத்திரட்டாதி அப்படியே கொஞ்சம். அப்போ அந்த புரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கின்றவர்கள் எதை செய்தாலும் யோசித்து செய்யணும். மனசு நல்லா இல்லை, எங்கேயாவது போய் நிற்கிற மாதிரி. இப்போ உங்க ராசிநாதன் வேற வக்ரமாகிறார். ஸோ அவசரப்பட்டு வக்ரம் என்ன இயல்புக்கு மாறிய தன்மை, அவசரப்பட்டு முடிவெடுத்து சிக்கக்கூடாது. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த ஒரு புதிய விஷயம் நீங்கள் செய்தாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிக்கணும் என்பதை மீனராசி என்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். ஏன் இதை சொல்றேன்னா, ஜென்மசனி காலகட்டத்தில் உங்களுடைய மனதை மறைக்கக்கூடிய சில செயல்கள் உங்க முன்னாடி வந்து நிற்கும். ஆனா உங்களுக்கு தெரியாது. சந்திரன் மேல சனி உட்கார்ந்திருக்கார். சந்திரன் என்கின்ற ஒளி கிரகத்தின் மேலே சனி என்கின்ற இரட்டு கிரகம் பரியும் போது அந்த ஒளியை மறைக்கிறது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அப்போ எங்க விஷயத்தில் கவனமாக இருக்கணும்? குடும்ப விஷயத்தில் கவனமாக இருக்கணும், பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும், தொழில் விஷயத்தில் கவனமாக இருக்கணும், உறவுகள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும் என்பதை புரிஞ்சிட்டாலே போதும். ஒரு இக்கு வச்சுக்கணும். எதை செய்தாலும் ஒரு இக்கு வச்சு ஒரு புள்ளி வச்சு ஒரு கோலம் போடணும். ரைட்டா தப்பா, இதுதான் சிறந்தது அப்படிங்கிற மனசுல வச்சுக்கோங்க. அது யாருக்கு பாதிக்கும்னா, யாருக்கெல்லாம் தசாபுத்தி சரியில்லையோ அவர்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். மற்றவர்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சார், என்ன தசாபுத்தி நடந்தால் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும்? 6 8ஆம் அதிபதிகள், 6 8 12 அதிபதி தசாநாதன் செயல்படும் போது கவனமாக இருக்கணும். 6 8 யாரு? 6ங்கிறது சூரியனுடைய தசா உங்களுக்கு நடக்குதா அப்படின்னு செக் பண்ணுங்க. சுக்கிரனுடைய தசா நடக்குதான்னு செக் பண்ணுங்க. அல்லது சூரியனுடைய புத்தி செயல்படுதா, சுக்கிரனுடைய புத்தி செயல்படுதா, சனியினுடைய புத்தி செயல்படுதா, இதெல்லாம் செக் பண்ணுங்க.
மற்றவங்க நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குரு வக்ரமான என்ன, சுறுசுறுப்பாக போறீங்க, இழந்ததை மீட்கணும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை உணர்வு கொடுக்கும், அவ்வளவுதான். அப்போ நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே சனிதான் லாப அதிபதி, 11க்குரியவனும் அதே சனி பகவான் தான். அப்போ மீனராசி என்பர்கள் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, வேலை ஒழுங்கா போயிட்டு இருக்கா, தொந்தரவு இல்லாம பார்த்துக்குங்க, அவ்வளவுதான். அவசரப்பட்டு முடிவெடுக்க, ஏன்னா அவரே குரு தான் 10ஆம் அதிபதி. வேலையில சில அழுத்தங்கள், ப்ரெஷர் இருக்கும், உங்களை ஏதாவது டெம்ப் பண்ணுவாங்க. கோபப்பட்டு அவசரப்பட்டு வேலையை மட்டும் விட்டுறாதீங்க, அவ்வளோதான் சொல்ல போறேன். கோபம், ஆக்ரோஷம், அவசர முடிவு கூடவே கூடாது. அப்படியும் மாறணும்னா யார்கிட்ட சொல்லாமல் மாறணும். யாருக்கும் அங்கே இருக்கிற ஊழியர்களுடன் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட சொல்லி சொல்லி ஏதாவது பண்ணி கெடுத்துக்கூடாது. அப்படி மாறணும் அப்படின்னா இன்னொரு வேலையை அமைத்து கொண்டு சைலண்ட்டாக அங்கிருந்து நீங்கள் மூவ் ஆகிக்கலாம். ஆனால் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. நல்லா புரிஞ்சுக்குங்க, சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. மனமே இறைவன், மனம்தான். மனத்தில் ஏதாவது ஒரு குழப்பங்கள் ஏதாவது ஒன்று ஓடிட்டே இருக்கும். மனசை மட்டும் பாசிட்டிவாக வைத்தாலே போதும். நெகட்டிவ் விஷயத்துக்கு இந்த மீனராசி என்பவர்கள் போகக்கூடாது. இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. மற்றபடி குடும்பம் நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். தனம் கொடுக்குமா? தனம் கொடுக்கும். முயற்சி நல்லா இருக்குமா? இருக்கும். முயற்சியால், அதாவது முயற்சி எடுத்தா ஓகே. இப்போ டல்லா காமிக்கும். சனி வந்து உட்கார்ந்துருக்காரா, ஸ்லோ கிரகம். அதாவது சனி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது ஒரு இருட்டு கிரகம். அதே போல ஸ்லோவாக நகரக்கூடியது, மந்தத்தன்மை, டல்லா, சோம்பேறித்தனமாக, காலையில் மெதுவாக எந்திரிக்கிறது, ஸ்லோவாக, இன்னைக்கு செய்கிற வேண்டிய நாளைக்கு பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் கொடுக்குமே ஒழிய நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இல்லை. ஹெல்த் விஷயத்தில் கொஞ்சம் அக்கறை எடுக்கணும் கண்டிப்பாக. உடல்நலத்தில் ஹெல்த் விஷயத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்வது இந்த காலகட்டம் சிறப்பு. வீடு வாங்கலாமா சார்? வண்டி வாகனம் வாங்கலாமா? இந்த காலகட்டம் தாராளமாக வாங்கி கொள்ளலாம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இடம் வாங்குறீங்களா? வாங்கலாம். டாக்குமெண்ட் கரெக்டாக இருக்கா செக் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியாமல் அப்போதான் இந்த காலகட்டத்தில் தான் உங்களுக்கு வில்லங்கமான இடங்கள் உங்கள் கண்ணு முன்னாடி வந்து நிற்கும். அப்போ என்ன பண்ணணும்னா அந்த டாக்குமெண்ட் வாங்குவதற்கு எந்த தடை இல்லை. ஆனால் டாக்குமெண்ட்டில் ஏதாவது வில்லங்கம் இருக்காங்கிறது ஒரு தடவை ரெண்டு தடவை செக் பண்ணணும் இந்த மீனராசி என்பர்கள். இதை மைண்டில் வச்சுட்டா போதும்.
பிள்ளைகள் நன்றாக இருக்குமா? நன்றாக இருக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்குமா? குழந்தை பாக்கியம் கிடைக்கும், நிச்சயமா கிடைக்கும். குரு தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். ஸோ குழந்தை பாக்கியத்துக்கு தடை இல்லை. குழந்தைகள் நன்றாக படிக்குமா? நன்றாக படிக்கும். குழந்தைகள் நல்ல மோட்டிவேஷன் பண்ணணும் இந்த காலகட்டத்தில், திட்டக்கூடாது. ஏன்னா சந்திரன் இல்லை, சந்திரன் பாதிக்குதல்ல. அப்போ சந்திரன் அப்படிங்கும்போது மனசு கொஞ்சம் கஷ்டப்படும். அப்போ உங்கள் குழந்தைகளுக்கு யாருக்காவது மீனராசியாக இருந்தால் மனசஞ்சலப்படும், கொஞ்சம் மறப்பாங்க, கொஞ்சம் மறதி இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கும். அதாவது மனம் அலைப்பாய்ந்து கொண்டு இருக்கும். காலையில் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, சாயந்தரம் டல்லாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் வந்து அவங்க மனம் சஞ்சலப்பட்டு கொண்டு இருக்கும். அதே பெரியவங்களாக இருந்தால், மீனராசி என்பவர்களாக இருந்தால் கடன் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போயிடக்கூடாது. சொந்த தொழில் ஆரம்பிக்கணுங்கிற எண்ணம் வருதுன்னா அந்த கொடுப்பினை இருக்காங்கிறது செக் பண்ணணும். ஏன்னா மனதை திருப்பி திருப்பி சொல்றது, மனதை மறைக்கக்கூடிய சில விஷயங்கள் நடந்துடும். அது மட்டும்தான். மனம் எதையாவது நினைத்து கொண்டு குழம்பிக் கொண்டு இருக்கும் இந்த மீனராசி என்பர்கள். சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது, அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் ரெகுலராக ரொட்டீனாக நீங்கள் என்ன செய்கிறீங்களோ தாராளமாக செய்து கொள்ளலாம். சார், வெளிநாட்டு போகணுங்கிற எண்ணம் அதிகமாக என் ஆழ்மனதில் தோன்றிக்கொண்டே இருக்கிறது. இந்த ஜென்ம சனி காலகட்டத்தில் நம்ம போகலாமா? தாராளமாக செல்லலாம். குரு பகவான் 4ஆம் இடம், உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் வக்ரமாகி 12ஆம் இடத்தை பார்க்கிறார். 12 என்பது வெளிநாடு, வெளிமாநிலம், அந்நிய தேசம். ஸோ தாராளமாக உங்களை மூவ் பண்ண வைக்கும். எனக்கு வெளிநாட்டு வேலை கிடைச்சிருச்சு, போகலாமா? தாராளமாக செல்லலாம். வெளி மாநிலத்தில் கிடைச்சிருச்சு, இந்த மாதிரி வரும்போது அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ண வேண்டாம். வேலையில் என்ன அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி உங்களுக்கு கொடுக்கிறார்களோ அதை ஏற்றுக்கொள்வது புத்திசாலித்தனம். நீங்களா கெடுத்துக்க கூடாது. இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க மீனராசி என்பர்கள். சார், தொழில் ஒரு சேஞ்சஸ் கண்டிப்பாக நடக்கும். குரு 4ஆம் இடத்தில் வக்ரமாக இருந்து 10ஆம் இடத்தையே பார்க்குறார். அடிஷ்னலாக ஏதாவது ஒன்று பண்ணலாமா சார்? ஏற்கனவே நான் வந்து ஒரு வேலையில் இருக்கேன் சார், அடிஷ்னலாக ஏதாவது ஒன்று செய்யலாம்னு நினைக்கிறேன். செய்யலாம். புத்தி அறிவை வச்சு செய்யக்கூடிய கன்சல்டன்சி கமிஷன் பேஸில் செய்யலாம். சொல்லிக் கொடுத்தல், போதனைகளை செய்வது, இதெல்லாம் பண்ணலாம். அதாவது சொல்லிக் கொடுத்தல், மற்றவர்களுக்கு போதனை செய்வது, உபதேசம் செய்வது, மற்றவர்களுடைய வழிகளை போக்குவது, கவுன்சிலிங் பண்ணுவது, கன்சல்டன்சி பண்ணுவது, இதெல்லாம் சிறப்பை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். சில விஷயங்களில் உங்களுக்கே சில நல்ல நன்மைகள் நடந்து விட்டு ஐயோ இப்படி நடந்துருச்சு சூப்பர் அப்படின்னு இன்ப அதிர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தில், எந்த விஷயத்தில் நல்ல ஒன்று முதலீடுகள் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கும், வெளிநாட்டு விஷயங்கள் நல்லா இருக்கும். திடீர் நல்ல நண்பர்கள் யாராவது ஒன்று ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு கனெக்டிவிட்டி கொடுக்கக்கூடிய அமைப்புகளையும் உருவாக்கிறோம். திடீர்னு ஒரு ப்ரமோஷன், ஒரு பதவி உயர்வு, இந்த மாதிரி நல்ல விஷயங்களையும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் நிச்சயமாக அமையும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு உங்கள் ராசிநாதனான குரு பகவான் வக்ரமாக இருக்கிறனால வியாழக்கிழமை அன்னைக்கு தட்சிணாமூர்த்தி சென்று வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்ப சொன்னது கோச்சார ரீதியாக ஒரு பொதுவான பலன்கள் தான். உங்க ஜாதகத்தில் குரு பகவான் எந்த நிலையில் இருக்கார்? வக்ரமாக இருக்காரா, ஆட்சி பலத்தோடு இருக்காரா, உச்ச பலத்தோடு இருக்காரா, அல்லது வர்க்கோத்தம பலம் பெற்றிருக்கா, பாவ கிரகங்களினுடைய தொடர்புல இருக்கா, என்ன தசா புத்தி அந்தரம் நடக்குது என்பதை பொறுத்து நிச்சயமாக பலன்கள் மாறுபடும். ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.